கல்யாண கனவு புத்த புதிய மெகா தொடர். நான் உங்க விமல். உங்கள எத்தனை பேருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக் தான் எங்களுக்கு தைரியத்தை தன்னம்பிக்கை கொடுக்கும். மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க.
நல்லா தெரியுமா? நல்லா தெரியும். இதான் அந்த கிங்ஸ்லி பையன் வீடு. அந்த அந்த கூட அவன் ஜீப் நிக்கி பாரு. சரி உள்ள போமா. ஆ உள்ள போவோம் வா. பயமா இருக்குடி. நீ நிம்மதியா வாழணுமா வேண்டாமா? முகில் கூட வாழணுமா வேண்டாமா? வாழணும் வாழணும். வாழணும்னா உள்ள போய் அவங்க அம்மா பார்த்து விஷயத்தை சொல்லணும். வா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு கை பாத்துருவோம். அந்த கிங்ஸ்லினா நம்மள அதை பாத்துருவோம். அவன் என்னங்க ரொம்ப தான் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கான். ஆமா, இதனாலே நேத்து முகிலத்தன் கூட நான் பேசவே இல்ல. ஆமாமா, சரிப்படாது. வா, நம்ம உள்ள போய் கிங்ஸ்லி அம்மா பார்த்து எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு வந்துருவோம். வா. சரி. இவன் பெரிய பணக்காரனா இருக்கா, இவன்கிட்ட நம்ம மோத முடியுமா? பண திமிர்ல தான் உன்கிட்ட அப்படி நடந்துகிட்டு இருக்கான். போய் ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணிருப்போம். சரி,
அம்மா பட்டாளிக்கும் போயிட்டு வரேன்.
உள்ளதான் இருக்கான். சரி. கிங்ஸ்லி, லஞ்சுக்கு எப்போ வருவ?
தெரியலம்மா, வேலை முடியத பொறுத்து இருக்குது. சரி நான் வரேன்.
பாரு, இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு எடுக்கிறேன். தைரியமா பேசு, இப்படி பையன் மாதிரி நிக்காத. சரி, நீ நேத்து நடந்த சம்பவத்தை வெளியிலே வரலன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? தாங்க முடியாத அவமானம், அதுல இருந்து என்னால மீண்டே வர முடியலடி. முகிலத்தானே என்னால ஏறெடுத்து கூட பார்க்க முடியல. அவர் முகத்தை பார்க்கறதுக்கே எனக்கு அருவருப்பா இருந்தது. அவர்கிட்ட நெருங்கி நெருங்கி வரும்போதெல்லாம் எனக்கு என் மேல அருவருப்பா இருந்தது. அதுக்கு நீ என்ன பண்ணுவ? உன் மேல எந்த தப்பு இல்ல, கேட்டியா? இது தென்னை கடிச்சிட்டா விடு. அப்படி விட முடியலையே, என்னால தாங்கிக்க முடியலடி. ஏதோ முகில தனக்கு துரோகம் பண்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இதுல உன் தப்பு எதுவுமே இல்லடி. நீ ஆரம்பத்துல இருந்து அவன்கிட்ட சண்டை தானே போட்டுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட மயக்கிற மாதிரி பேசலையே. உன் மேல எந்த தப்புமே இல்ல. நீ அவனை ஏற எடுத்து கூட பார்க்கல. ஏன் அவனை கேவலமா தான் திட்டுன. இதை விட ஒரு பொண்ணு என்ன செய்ய முடியும்? ஒருத்தனை பிடிக்கலன்னா கேவலமா பாக்குறதே புரிஞ்சுக்கணும். அவன் அதையும் புரிஞ்சுக்கல. நீ மானகனியமா பேசுன, அதுவும் அவனுக்கு புரியல. இதுல உன் தப்பு என்ன இருக்குது? இருந்தாலும் முகில தனக்கு தெரியாம இங்க வந்தது இன்னைக்கு தப்பு தானே. அவன் இன்னும் ஏதாவது பண்ணதுக்குள்ள ஏதாவது ஒரு முடிவு எடுத்து தானே ஆகணும். இங்க பாரு, கிங்ஸ்லி கூட மோற அளவுக்கு உன் முகில தனக்கு பண பலமும் இல்ல, வசதி இல்ல, புரியுதா? இவன் பணக்காரன், எந்த எல்லைக்கும் போவான். உன் முகிலத்தானே ஏதாவது இவன் பண்ணிட்டானா? அதனாலதானே இந்த கோலத்தை போட்டுட்டு வந்து நிக்கிறேன். தாங்கிக்க முடியலடி. சத்தியமா சொல்றேன், நீ முகில தான் விரும்புறேன்னு இவனுக்கு தெரிஞ்சது. முகில என்ன வேணாலும் இவன் பண்ணுவான். அதானே அதானே பயமா இருக்கு. டேய் கிங்ஸ்லி, இந்த ஜூஸையாவது குடிச்சிட்டு போடா. குடும்பத்துக்கு ஒரே வாரிசு, செல்ல புள்ள. அவ அப்பா பெரிய தொழிலதிபரா. ஒரே வாரிசுனால கேட்கதெல்லாம் கொடுத்து வளர்த்திருக்காரு. அது இப்போ ரவுடியா வளர்ந்து நிக்குது. ஏதோ கோணம் கட்டவனா, நாய் கோணமா. இவன் இப்படி இருக்க காரணமே என் அம்மாவும் அப்பாவும் தான் காரணமா. ஒரே புள்ளனு ஓவ செல்லமா. இவனுக்கு பணம் இருந்தா எதையும் விலை கொடுத்து வாங்கிடலாங்கிற நினைப்பு. பணம் தனக்கு இருக்கனால எல்லாருமே தனக்கு அடிமைன்னு நினைப்பு. சீ, பாசம் நேசம் எதுவும் இவன் கிட்ட கிடையாதான். இவங்க அப்பா கூட பிறந்தது ஒரே ஒரு தங்கச்சா. அவளுக்கு நாலு பொம்பளை பிள்ளையா. அவங்களும் நல்ல வசதியா தான் இருக்காங்களாம். அந்த பிள்ளைகள் கூட இவனை கெட்டதுக்கு விருப்பமே படலையா. இந்த கிங்ஸ்லினுக்கு கல்யாண ஏற்பாடுலாம் நடந்திருக்கு. சரி, அதான் அவங்க அத்தை பொண்ணு மூத்த பொண்ணு கூட. சரி, இவன் கூட தான் தெரியுமா, கல்யாணத்தன்னைக்கு அந்த புள்ள எனக்கு இவனை பிடிக்கவே இல்ல, இவனை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா நான் ஏதாவது பண்ணிக்க வேண்டிய லெட்டர் எழுதிட்டு ஓடி போயிட்டான். சரியா தானே பண்ணிருக்கா? அதான் இல்ல. என்ன சொல்ற? ஆமா, அவளுக்கு ஏற்கனவே உள்ளூர் பையன் கூட லவ் இருந்திருக்கு. லவ் சொன்னா எங்க நம்மள வீட்ல அடிச்சு அவசர அவசரமா வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கிங்ஸ்லி மேல பழிய போட்டுட்டு ஓடி போயிட்டா. உள்ளூர்லயே அவன் கூட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஆனா பழி இவன் மேல. அதனாலே இவனுக்கு பொம்பளைங்கனாலே பிடிக்காது. பொம்பளைங்கனாலே ஏமாத்துறவங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இவன் இப்படி மாறதுக்கு புள்ளைய சொல்லி போட்டவளே அத்தை பொண்ணு மூத்தவாதான். அவ தப்பிக்கிறதுக்கு இவன் மேல பழிய போட்டா இவன் இப்ப ஒட்டுமொத்த பெண்களையும் பழி வாங்கிக்கிட்டு அலையிறான். அதை விட இன்னொரு பெரிய கூத்தும் நடந்துச்சு. என்ன, அவ லெட்டர் எழுதி வச்சால, அப்ப உண்மையிலே இவனை பிடிக்காம தான் லெட்டர் எழுதி வச்சிருக்கானே. அதே பந்தல்ல அவ தங்கச்சி ரெண்டாவது உள்ளவள பேசி முடிச்சிருக்காங்க. சரி, ஏன்னா பணக்காட்டு கல்யாணம் சும்மாவா, எவ்வளவு செலவு பண்ணிருப்பாங்க. சரி, அவளும் நான் யாரோ ஒருத்தனை விரும்புறேன், காலேஜ்ல படிக்கிறவனை விரும்புறேன்னு சொல்லி சபையில வச்சே மூக்க அறுத்துட்டான். இவன் விடுவானா? அன்னைக்கு மாறினவன் தான் இன்ன வரைக்கும் மாறவே இல்ல. கல்யாணம்னாலும் இவனுக்கு பிடிக்காது. ஆனா உன்கிட்ட வந்து எப்படி சிக்குனா? அதுக்கு காரணம் உன் நேர்மை, உன் பேச்சு, நீ யாரையும் ஏறெடுத்து பார்க்காத உன் குணம். அதுதான் அவனை ஏதோ உன் பக்கம் கவர்ந்திருக்கு. சரி, அத பக்குவமா புரிய வச்சுட்டு போயிடலாம். புரிஞ்சுக்குவானாடி, புரிஞ்சுக்குவான். புரிஞ்சுக்காம எங்க போவான்? அதான் உங்க அம்மா பார்க்க வந்திருக்கோம்ல.
அம்மா, ம், நான் சொன்ன பொண்ணுதான்.
அழகா இருக்காளே, என் பிள்ளைக்கு பொருத்தமா இருப்பா. இப்படி ஒரு மருமக வர்றதுக்கு தானே நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என் புள்ள சரியாதான் பிடிச்சிருக்கான். அப்பா, இவ மட்டும் என் வீட்டுக்கு மருமகளா வந்தாலும்
என்னம்மா?
ஒண்ணு இல்லடா. இப்படி பிள்ளையோட நீ பார்த்து வச்சிருந்த. ஐயோ, வேண்டான்னு சொல்லிட்டு போயிருவாளோ.
அம்மா, அந்த பொண்ணு வந்திருக்கு.
உள்ள வாங்கம்மா. டேய் கிங்ஸி, அவ என்ன அத்தைன்னு கூப்பிடுறாடா.
ஆ, அப்பெல்லாம் இல்ல, முத அவளை உள்ள கூப்பிடுங்க.
உள்ள வாங்கம்மா. டேய், உங்க அப்பா என்னடா?
அப்பா, அப்பா. அத்தே, இவதான் என் மருமகா. கிங்ஸின், அழகா பார்த்து கூட்டு வந்திருக்கேடா. ஐயோ அப்பா, உள்ள கூட்டிட்டு போங்க. இந்த பிள்ளைடா வம்பு இழுத்த. ஏய், நல்ல பிள்ளையா இருக்கும் முழுக்கடா. அப்பா உள்ள கூட்டிட்டு போங்கப்பா.
உள்ள வாங்கம்மா. இல்ல உங்ககிட்ட நான் பேசணும். அதாம்மா உள்ள வாங்க. என்னங்க?
இவதான் நம்ம வீட்டு மருமகளா இருக்கணும். உன் புள்ள செஞ்ச வேலையிலே உருப்படியான வேலை இது ஒண்ணுதான்.
அதையும் உங்க புள்ள சொதப்பிட்டாங்க. இந்த புள்ள கிட்ட போய் நேத்து வம்பு இழுத்துட்டு வந்திருக்கான்.
ஐயோ, இவனுக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சுதே. தேடி போனாலும் இப்படி ஒரு புள்ள கிடைக்காத.
தேடி கண்டுபிடிச்ச வேலையெல்லாம் நல்லாதான் பாத்திருக்கான். ஆனா நேத்து உருப்படாத வேலையை ஒன்ன பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஆமா, நேத்து உருப்படி இல்லாத வேலையை ஒன்ன பார்த்துட்டு வந்துட்டாங்க.
நீ தானே ஒத்த புள்ள என் தங்கம் என் ராசான்னு செல்லம் கொடுத்து வளர்த்த, அதான் பண்ணிருக்கான்.
நேத்து கிளாஸுக்குள்ள போய் இந்த புள்ளைய முத்தம் கொடுத்துட்டு வந்திருக்கான்.
என்னடி சொல்ற?
அதனாலதான் இந்த புள்ள நிக்க அலறி அடிச்சு வந்திருக்கு. ஏன் வாயை மூடிட்டு நிக்கிற? பேசு. இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ பேசுமா. எனக்கு இந்த கல்யாணம் இதெல்லாம் விருப்பம் கிடையாது. ஏமா? இல்ல அட்டி, எனக்கு இந்த கல்யாணம் இதெல்லாம் விருப்பம் இல்லை. அதுலயும் உங்க மகனை எனக்கு பிடிக்கவே இல்லை. உங்க புள்ள என்கிட்ட அநாகரிகமா நடந்துக்கிட்டாரு. ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்க கூடாதோ அப்படியே நடந்துக்கிட்டாரு. என்ன மிரட்டுறாரு. எனக்கு அவர் மேல காதல்லாம் இல்ல. அது வந்துமா,
ஏம்மா கொஞ்சம் யோசிச்சு. அப்பா உன் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லட்டும், அவ்வளவுதான்.
எனக்கு உங்க புள்ள சுத்தமா பிடிக்கவே இல்லை. அவரு நடந்துக்கிற விதம் எதுவுமே எனக்கு பிடிக்கல. இல்ல அவர் நல்லவராகவே இருந்தாலுமே எனக்கு பிடிக்காது. இல்லம்மா, அவன் அப்படிப்பட்ட பையனா இல்ல. ஏதோ உன்கிட்டதான் அப்படி நடந்திருக்காமா. கொஞ்சம் யோசித்து பாரும்மா.
அம்மா யாருக்கிட்ட கெஞ்சாதீங்க. இல்லம்மா, அவன் இந்த வீட்டுக்கு ஒரே புள்ளையா, கொஞ்சம் செல்லம் அதிகமா கொடுத்துட்டோம், அதான்.
அது உங்க விருப்பம், உங்க புள்ள. ஆனா என்ன மன்னிச்சிருங்க ஆண்டி, எனக்கு உங்க புள்ளைய பிடிக்கல. அவர் இனி என் வாழ்க்கையில வராம பாத்துக்கோங்க பிளீஸ் ஆண்டி. அவர் நடந்துக்கிற விதம் எனக்கு பயத்தை கொடுக்கு. எனக்கு இப்ப இல்ல, எப்பவுமே எனக்கு அவர் மேல காதல் வராது. சரிம்மா, என்ன மன்னிச்சிருங்க, நான் வாரேன்.
சரி கிளம்பு. நல்ல புள்ளையா இருக்கு, நம்ம வீட்டுக்கு மருமகளா வருவான்னு நினைச்சேன். நமக்கு அந்த கொடுப்பனை இல்லையே.
அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும் போலுக்கு. ஒத்த புள்ளைய பெத்த அவனுக்கு ஒரு கல்யாண காட்சி பார்த்து பேர பிள்ளைகளெல்லாம் தூக்கி வச்சு கொஞ்சணும்னு ஆசைப்பட்டேன். எதுவும் நடக்க மாட்டேங்குது. அழகா இருக்கா, குணத்துலயும் கெட்டிக்காரியா இருக்கா. இந்த வீட்டுக்கு மருமகளா வருவான்னு ஆசைப்பட்டேன்.
ஐயோ அம்மா, அது அவ விருப்பம் இல்ல, அவ வரலன்னா விடுங்கல.
என்ன இந்த புள்ள நம்ம கிங்ஸிற்கு பொருத்தமா இருப்பாளாங்க.
ஆமா, ஆனா அதுக்கு கொடுப்பனை இல்லையே.
நாம வேணா ஒரு வாட்டி அந்த புள்ள வீட்டுல போய் பொண்ணு கேட்கலாமாங்க?
வேண்டாம் வேண்டாம் விடு, நமக்கு கொடுப்பனை இல்லை விடு. ஆனா அந்த புள்ளையே பிடிக்கலன்னு வந்து சொல்லிட்டு போயிட்டேன். இதுக்கு மேல என்ன இருக்கு? சரி போ.
இத முத நாளே வந்து சொல்லியிருக்கலாம்.
ஒரு பொண்ணை மிரட்டி இப்படி சொல்ல வைக்கலாம் ஆம்பளைத்தனம் கிடையாது. இசை வா போயிடலாம். மறுபடி அவகிட்ட வம்பிழுக்காத வா. ஒரு பொண்ணை இப்படி கட்டாயப்படுத்துறது தப்புன்னு உங்களுக்கு தோணல?
தோணல.
சீ, ஏய் இசை வாடி போவோம். இப்போ உங்களால உங்க பெத்தவங்க தான் கண்ணீர் சிந்துறாங்க. ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா அங்க கொஞ்சம் வாங்கல.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கே நீ. டேய், எத்தனை நாளைக்கு தான் பயந்து பயந்து வாழ முடியும்? என்னடா சொல்லு.
உங்களை பத்தி கவலைப்படுறதுக்கு யாருமே இல்லைன்னு ஃபீல் பண்ணீங்களே. இந்த பொண்ணு உங்களை பத்தி கவலைப்படுதுமா?
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கலான்னு பாரு வா. இசை வாடி போவோம்.
பொடிக்கொண்ட சுடர் விழியா, திக்கி திக்கி வந்த திருமொழியா, எது எது என்னை இழுத்தது நீ சொல்லடி. எட்டு மில்லி மீட்டர் புன்னகையா, முத்து பத்த சிந்து முதல் ஒளியா, எது எது என்னை இழுத்தது நீ சொல்லடி. முகத்தில் இருந்த பிள்ளை குறும்பா, மூடி கிடந்த ஜோடி திமிரா, என்ன சொல்ல எப்படி சொல்ல, எதுகமோன கைவசம் இல்ல, உன்னை எண்ணி கொண்டு உள்ளே பற்றி கொண்டு உள்ளம் நோகுதடி, என் உச்சி வெகுதடி, நீ சூரியனை சுட்டுவிடும் தாமரையா.
குழந்தை குறும்புத்தனம் உன்னை விட்டு போகவே இல்லையே.
நான் உங்க மேல கொள்ள வெறியா இருக்கேன்.
அப்படி ஒன்றும் தெரியலையே. பரவாயில்ல, பயந்து வந்திருக்கே என் வீட்டுக்கு, பாராட்டணும்.
பயந்து ஒண்ணு நான் வரல.
அப்படியா?
ஆமா, நான் ஒண்ணும் பயந்துலாம் வரல. இனிமேல என் முகத்தை நீங்க முழிக்கவே கூடாதுங்கிறதுக்காக தான் வந்தேன்.
கொத்தாத,
நான் கத்துவேன். ஐயோ, இவளை திருத்தவே முடியாதும்மா. நான் கத்துவேன் கத்துவேன் கத்துவேன்.
நச்சுன்னு கொடுத்துருவேன், போயிரு. எங்க அம்மா இருக்காங்க தான் கொடுக்காம வச்சிருக்கேன், போயிரு. உன்னை பார்த்தாலே குடுக்குன்னு தான் தோணுது. ஆனா என்ன பண்ண, கண்ட்ரோல் பண்ணிட்டு நிக்கிறேன். போயிருமா, போ போ. நீ நினைச்ச மாதிரி இனி உன் மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன், போ. வந்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. கிளம்பு. இன்னும் வாய் பேசிக்கிட்டு நின்ன
என்ன பண்ணுவீங்களா? அடியே, அவனை பத்தி தெரிஞ்ச வாடி அவகிட்ட போய் கேள்வி கேட்டுட்டு இருக்கா. வாடி போவோம். இனிமேல் ஏதாவது வேலை போத்தீங்க.
வேண்டாம், போயிரு போயிரு. இந்த வாட்டில வேற ஏதாவது பண்ணிடுவேன், போயிரு.
சீ
சி
சீ சீ சீ.
அப்புறம் டி.
உன்ன மாதிரி ஒரு மனுஷன் பிறகு நான் பார்த்ததே இல்ல.
நான் மனுஷன்னு சொல்லவே இல்லையா?
நீ மனுஷனு கிடையாதுடா.
ஆமா ஆமா, மனுஷனா நேத்து வேலை பார்த்துருப்பானா என்ன?
ஐயோ, சீ.
ஐயோ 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 அம்மா, ஏன் சோகமா இருக்கீங்க?
அந்த புள்ள வீட்டுக்கு மருமகளா வரும்னு நினைச்சேடா. இப்படி பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாளே.
ஐயோ அம்மா, அது எப்படி அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கும்? நீங்க வேற.
இல்லடா, அழகா இருக்குடா. குடத்துலயும் நல்ல பிள்ளையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாலா குணத்துலையா?
இல்லடா, அவ ரொம்ப நல்ல புள்ளடா.
எப்படி சொல்றீங்க?
ஆமாடா, அந்த புள்ள முகத்தை பார்த்தாலே தெரியுது அது ரொம்ப நல்ல புள்ளடா. நம்ம வீட்டுக்கு வரதா குடுப்பனை இல்லாம போச்சுது.
சச்சா, அதெல்லாம் இருக்காதுமா. இது அவ யாரோ நான் யாரோ, எனக்கும் அவளுக்கும் இது எந்த சம்பந்தமும் இல்ல. இது அவளை நான் பார்த்தாலும் பார்க்காத மாதிரி தான் போக போறேன். இது என் வாழ்க்கையில நம்மளை எங்கேயுமே பாத்திர கூடாது. அத்தை, அத்தை, அத்தை,
அம்மா வீட்ல இல்ல.
வீட்டுல யாரும் இல்லையா? அத்தை எங்க போயிருக்காங்க?
தெரியலத்தா, எங்க போயிருக்காங்கன்னு தெரியல.
ஓ, இசை இசை
காலேஜுக்கு போயிட்டு வரலத்தா. அம்மா ரேஷன் கடைக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்த்தா.
வேண்டாம் விமலே, நீ பண்றது தப்பு, போயிரு. வேண்டாம் விமலே, வேண்டாம்.
அத்தா வேணா போயிட்டு பிறகு வாங்க.
ஐயோ, ஒண்ணு பண்ண விமல் வேண்டாம், போயிரு.
அத்தா எதுக்கு வந்திருப்பாங்க? அத்தா ஏதோ வேணுமா?
விமல் வேண்டாம், போயிரு விமலே.
என்னத்தா எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க?
ஒண்ணு இல்ல, வந்து ஒண்ணு இல்ல.
சரி வெளியில ஹால்ல வெயிட் பண்ணுங்க, போங்க.
அது வந்து அது வந்து
என்னத்தா சொல்லுங்க, ஏன் பயப்படுறீங்க? எதுனாலும் சொல்லுங்க. என்ன?
அது அது வந்து
ஆ என்ன சொல்லுங்க.
அது அது
அத்தா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? என்னாச்சுத்தா உங்களுக்கு? சரி ஹால்ல போய் இருங்க.
வீட்டுல யாரும் இல்லல.
அத்தா நீங்க ஹால்ல போயிருங்க, அம்மா வருவாங்க. அத்தா இப்படி பண்ணக்கூடிய யாரும் கிடையாது, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அத்தா
அது வந்து
நீங்க வெளியில போயிருங்க அத்தா, போங்க. அத்தா நீங்க இப்படிலாம் நடந்துக்கிடக்கூடிய கிடையாது. என்னாச்சு உங்களுக்கு? நீங்க வெளியில போய் இருங்க.
இல்ல, அது வந்து
சரிங்க அத்தா, நீங்க வெளியில போய் இருங்க, அம்மா இப்ப வந்துருவாங்க. கையெடுங்க அத்தா.
இல்ல, அது சும்மாதான். அது
அத்தா உங்களுக்கு பொய் சொல்ல வரல, இதெல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்க. சரி நீங்க கிளம்புங்க அத்தா.
இல்ல, சாரி
அத்தா!
சாரி சாரி, எனக்கு வேற வழி தெரியல. சாரி, எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ அத்தா, என்ன விடுங்க அத்தா.
இல்ல ஐயா, எனக்கு எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. எனக்கு சாரி சாரி, எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கு அத்தா விடுங்க அத்தா, ப்ளீஸ் அத்தா.
இல்ல ஐயா, சாரி, என்ன மன்னிச்சிரு.
அத்தா அம்மா வீட்டுல இல்ல, போங்க அத்தா, ப்ளீஸ் அத்தா. உங்க மேல எனக்கு ஒரு மரியாதை இருக்கு, அதை கெடுத்துக்கிடாதீங்க.
விமல் அத்தா நான் இப்படிப்பட்டவன்னு ஒரு எண்ணம் இருக்கு, அதை கெடுத்துக்கிடாதீங்க அத்தா, போங்க அத்தா. நீங்க ரொம்ப நல்லவர் தான். உங்களை நம்பி கூட நாங்க நைட்டுக்கு தூங்கி இருக்கோம். நீங்க இப்படி நடந்துக்காதீங்க, போங்கத்தா.
இல்ல ஐயா, அது வந்து அது வந்து
அத்தா போங்கன்னு சொன்னேன். இதை விட போறீங்களா இல்லையா?
இல்ல, முடியாது.
அத்தா நான் அம்மாவை கூப்பிட்டுருவேன், போயிருங்க. ஐயோ அத்தா விடுங்கன்னு சொன்னேன்.
முடியாது. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு ஐயா, ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களை என் மூஞ்சிலே முழிக்காதீங்க. இங்கிருந்து போங்கன்னு சொன்னேன். போறீங்களா இல்ல ஊரை கூட்டிட்டுமா?
முடியாது.